நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். இப்போ நாம பார்க்கறது பரிகார ஸ்தலங்கள். பரிகாரம் ஏன் பண்ணணும், எந்த இடத்துக்கு போனா பரிகாரம் செஞ்சா பெட்டரா இருக்கும், ரெண்டு விஷயங்கள். ஏன்னா நம்ம வீட்டில் ஹோமம் வளர்க்க போறதில்ல, பெருசா யாகம் பண்ண போறதில்ல. அந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் தேவையில்லாத ஒன்று கலியுகத்திற்கு. நம்மளால இயன்றதுதான் நம்ம பரிகாரமா செய்ய போறோம். நமக்கு என்ன முடியுமோ சின்ன சின்ன விஷயங்கள், சிறு துளி பெரு வெள்ளம் அப்படின்னு சொல்ற மாதிரி அதற்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்கள் நம்ம பண்றோம். அந்த மாதிரி பரிகார வரிசையில இப்ப நாம பார்க்க போறது நவகிரக தோஷ பரிகாரங்கள். சில சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இப்படி ஒவ்வொருத்தருடைய பரிகாரம் பார்த்துட்டு வந்தோம். இப்ப நாம பார்க்க போறது ராகு கேது விசேஷமான பரிகாரங்கள். ராகு கேது நம்மளுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு, எந்த சூழ்நிலையில் இருக்கு, மூன்று விஷயம். ஒன்று, பரிகாரம்னா எந்த ஸ்தலம், அந்த ஸ்தலத்தினுடைய விசேஷம் என்ன. என்ன ஒரு கார்பரேட் ஆபீஸோ அல்லது கவர்மெண்ட் ஆபீஸோ போறோம்னா நாம யாரை பார்க்க போறோம், அவரை பத்தி என்ன, எந்த கிளார்க்கு, எந்த இ ஒன்னா எஃப் ஒன்னா யாரு, அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அவரால் நமக்கு என்ன காரியமாகும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அந்த இடத்தை பத்தி தெரிஞ்சுட்டோம், நாம எதுக்காக போறோம் அப்படிங்கிறது இரண்டாவது. மூன்றாவது, என்ன பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும். இந்த மூன்று விஷயங்கள் தான் பார்க்க போறோம். முதல்ல இன்னைக்கு நாம பார்க்க போறது கும்பகோணத்திற்கு வெகு அருகாமையில் இருக்கக்கூடிய, ஏன்னா கும்பகோணத்து உள்ளேவே இருக்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன், திரு நாகேஸ்வரன் கோவில் அப்படின்னு நாகநாத சுவாமி இருக்கக்கூடியது. நாகேஸ்வரன், நாகநாதன் அப்படின்னு பேரு. பிரகநாயகி அப்படின்னு அம்பாளுடைய பெயர். பிரகநாயகி, பெரிய நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாள். இந்த இடத்துல ஆதிசேஷனும் சூரியனும் மற்ற நவகிரகங்களும் வழிபட்ட ஸ்தலமாக இது சொல்லப்படுகிறது. ரொம்ப விசேஷம் ராகு கேதுவுக்கு. இங்க இன்னொன்னு என்னன்னா, மகா சிவராத்திரி அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த சிவராத்திரி ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். இறைவனும் இறைவியும் பூஜை நேரத்திலே மகா சிவராத்திரியிலே நின்று வழிபடுதல் மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக சொல்லக்கூடிய இடம் இது ஒண்ணு. இந்த நாக தீர்த்தம் அப்படின்னு இருக்கு. நம்ம கோயிலுக்கு உள்ள போகச்சே வாயில தாண்டின உடனே இடது புறத்துல, கோவில்ல இருந்து பார்த்தோம்னா இந்த கிழக்கு நோக்கிய கோவில் அது. அந்த கிழக்கு நோக்கிய கோவில்ல இங்க ஒவ்வொரு கோயிலையும் நான் பார்க்கிறேன், சில இடங்கள்ல ரொம்ப விஸ்தீர்ணமா பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு. இங்க ரோட்ல தான் எதிர இருக்கக்கூடிய இடத்துல பார்க்கிங் ஸ்பேஸ் நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா கடை வீதிக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கோவில் இது, அதனால பார்க்கிங் கொஞ்சம் கஷ்டம்.
அந்த இடத்துல உள்ள நுழைஞ்ச உடனே பெரிய கோவில் சார் இது. உள்ள நுழைஞ்ச உடனே இடதுபுறம் இருக்கக்கூடியது அந்த தீர்த்தம் அப்படின்னு நாகதோஷம் இருப்பவர்கள் மெயினா இந்த நாக தீர்த்தத்துல குளிச்சு எழுந்திருக்கிறது. இப்பெல்லாம் அந்த தீர்த்தம் எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த காலத்துல நல்லா இருந்தது, இப்பயும் நல்லா இருக்கும். ஏன்னா அது காவேரி கரையில இருக்கு. காவேரியினுடைய அனுகிரகம் பெற்ற தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவது உண்டு. கங்கை காவேரிக்கு சமமானது இந்த நாக தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா இந்த நாக தீர்த்தத்துல பலவிதமான ரிஷிகள் குளிச்சுட்டு இந்த நாகநாத சுவாமியை வணங்கி வந்திருக்காங்க. இன்னொரு விசேஷம் இங்க இருக்கக்கூடியது ஸ்தல விருட்சம்னு சொல்லுவோம், வில்வ மரம். சிவனுக்கே உகந்தது வில்வ மரம். இரண்டு மூன்று பெருமாள் கோயில்லையும் இருக்கக்கூடியது. திருவகேந்திரபுரம் என்று சொல்லக்கூடிய தேவநாத சுவாமி கோயிலில் இருக்கக்கூடிய மலம் மனம் மரம் வந்து ஸ்தல விருட்சம். தேவநாத சுவாமி கோயில்ல இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் வில்வ மரம். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடியது வில்வ மரம். இந்த வில்வ மரத்துக்கு அடியில பகவத் ரிஷி அப்படின்னு அமைஞ்சிருக்கார். அவரை கட்டாயம் வணங்கி வாருங்கள், ரொம்ப விசேஷம். அடுத்தது இங்க இருக்கக்கூடிய மற்ற சந்நிதிகள்லாம் இருக்கு. துர்கை சன்னதி இருக்கு, விஷ்ணு சன்னதி, சூரியன், சோமாஸ்கந்தர், சண்டே சண்டிகேஸ்வரர், இப்படி பல சன்னதிகள் இருக்கு. இன்னொரு விசேஷம், வெள்ளி கவச்சம் சாத்துவது துர்கைக்கு. இது விஷ்ணு துர்கை. இந்த விஷ்ணு துர்கைக்கு வெள்ளி கவசம் சாத்தி வழிபடுவது, ஏதோ நூறு இருநூறு கட்டணும்னா வெள்ளி கவசம் சாத்துறாங்க, சாத்தி வழிபடுவது அப்படிங்கிறது. ஏன்னா சார் அதுல என்ன சார் விசேஷம் இருக்கு வெள்ளி கவசம் சாத்துறதுல அப்படின்னா, இப்ப நம்ம குழந்தைய வச்சிருக்கோம். நம்ம குழந்தைக்கு சாதாரணமாக ஒரு உடை அணிவது அப்படிங்கிறது, அரைஞான் போடுறதுல கூட வெள்ளியில அரைஞான் போட்டு அழகு பார்க்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நல்ல பட்டாடை உடுத்தி அழகு பார்க்கிறோம். அந்த குழந்தை கேட்டுதானே கேட்கல, ஆனால் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக குழந்தைக்கு செய்தாலும் அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி அம்பாளுக்கு செய்வதும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னொன்று, அந்த அம்பாளுடைய அனுகிரகம் அது எப்படிங்கிறது அப்புறம் பார்ப்போம். அடுத்தது வெளிப்பிராகாரத்துல நடராஜர் மண்டபம் இருக்கு. வடக்கு புறத்துல பேரம்பலம் இருக்கு. அம்பலம்னு சொல்லுவாங்க. இப்ப திருச்சிற்றம்பலம்னு போனீங்கன்னா சிதம்பரத்துல இருக்கக்கூடியது. அந்த ரத வடிவில இருக்கக்கூடியது. இந்த ரத வடிவுல அந்த அம்பலத்துல பாத்தீங்கன்னா பன்னிரண்டு சக்கரங்கள், பன்னிரண்டு ராசியை குறிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது. அதுதான் இங்க ரொம்ப விசேஷம். அதற்கு முன்புறத்துல இரு குதிரைகள், நான்கு யானைகள். வெறும் யானை இல்லை சார், யானையே பாகனோட இருக்கும். ஒவ்வொன்றுமே நம்ம கோயில்ல அனுபவிச்சு அனுபவிச்சு பண்ணிருக்காங்க. அதையும் பக்தர்களுக்காக செய்யக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த கோயில் கோயில்ல இன்னொரு, எப்படி சிதம்பரத்துல கூரை விசேஷமோ பொன் கூரையாக இருக்கக்கூடியதோ அந்த மாதிரி இங்க மேல் கூரை மரத்தால் ஆனது, தேரினுடைய மரத்தால் ஆன கூரை அப்படிங்கிறது. பகவான் தாண்டவ கோலத்துல எழுந்தள்ளி இருக்கிறான் அப்படிங்கிறது. சிவகாமி ரொம்ப அருள் பாலிக்கக்கூடிய அம்மனாக விளங்கியிருக்கிறார். சரி, இதெல்லாம் கோயிலை பத்தி விசேஷம். நாம என்ன பண்ணணும்? கோயிலுக்கு போகச்சே நம்முடைய ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு கோயிலுக்கு போறது விசேஷம். இது ஃபர்ஸ்ட். இரண்டாவது, இந்த கோயிலுக்கு நாம சென்று வரும்போது ஸ்டார் பர்த்டே போக முடியல, அதனால சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் போக முடியுதுன்னா விசேஷம். அல்லது நம்முடைய நட்சத்திரத்துக்கு அன்னு இல்லைன்னாலும் நம்முடைய இப்போ ஒரு தசை வருது, சூரிய தசை, சந்திர தசை, புதன் தசைன்னா அந்த புதன்கிழமைகளில் சென்று வழிபடுதல் இரண்டாவது. மூன்றாவது, நமக்கு என்ன தோஷம் அப்படிங்கிற அந்த தோஷத்தை கேட்டுவிட்டு, இப்ப நாகதோஷம்னா இந்த குளத்துல குளிக்கிறது, அல்லது நாகருக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கிறது, அல்லது வேற ஏதாவது அங்கே நடக்கக்கூடிய சங்கடிகள் நாம பங்கெடுத்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இதற்கடுத்து பெரிய கோவில், கோவிலுக்கு போன உடனே வந்துடாதீங்க. ஒரு இரண்டு சுற்றுகள் சுற்றிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அமர்ந்து கோவிலிலே அந்த காற்றை சுவாசித்து விட்டு அந்த வைப்ரேஷனை வாங்கி கொண்டு வெளியில் வாருங்கள். இது ரொம்ப ரொம்ப அவசியமானது. முடிஞ்சால் அர்ச்சனை செய்வது விசேஷம். இதற்கடுத்து அங்க நாகர் இருந்ததுன்னா அந்த நாகருக்கு நம்ம பால் வாங்கி ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி கொடுத்து நாகநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய சொல்வது ரொம்ப விசேஷமாக அமையக்கூடியது. இதற்கடுத்து நமக்கு உகந்ததாக இப்ப செவ்வாய்க்கிழமையில போனோம்னா சிவப்பு மலர்கள், அந்த மாதிரி சுக்கிரன் வெள்ளிக்கிழமையில போனோம்னா மஞ்சள் நிற மலர்கள் கிடைச்சதுன்னா வெளியில வாங்கின்னு போய் பெருமாளுக்கு அபிஷேகம் சாரி அபிஷேகமான பெருமானுக்கு நமக்கு அர்ச்சனை செய்ய கொடுப்பது நம்முடைய தோஷத்தை குறைக்கும்படியாக அமைந்திருக்கிறது. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.